தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே பாஜக நிறைவேற்றவில்லை என பாஜக வேட்பாளரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கண்டன முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பாஜகவுக்கு வாக்களிக்க முடியாது என பொதுமக்கள் முழக்கங்களை எழுப்பியதால் பாஜகவினர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். பொதுமக்களின் முற்றுகை போராட்டத்தால் பிரச்சாரம் செய்யாமல் பாஜக வேட்பாளர் தரம்பீர் சிங் சௌத்ரி திரும்பி சென்றிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது வட மாநிலங்கள் முழுமையாக பாஜக வேட்பாளர்களுக்கு கடும் எதிர்ப்பு நிலவக்கூடிய சூழ்நிலையில் தற்போது ஹரியானா மாநிலம் பிவானி தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு சென்ற அந்த தொகுதியினுடைய தற்போதைய எம்பியும் வேட்பாளருமான தர்ம்பீர் சிங் சௌத்ரிக்கு பொதுமக்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர் பிரச்சாரம் செய்ய முடியாமல் அங்கிருந்து திரும்பி சென்றிருக்கிறார். இந்த பிவானி மகேந்தர்கர் தொகுதியினுடைய தற்போதைய எம்பி தான் தர்ம்பீர் சிங் சௌத்ரி. இவர் மீண்டும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதற்கு கடுமையான எதிர்ப்பை பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக தங்களுடைய தொகுதி பக்கமே வராத வேட்பாளர் அளித்த வாக்குறுதிகள் எதனையுமே நிறைவேற்றவில்லை. பாஜக வெற்று வாக்குறுதிகளை மட்டுமே அளித்திருக்கிறது. தங்களுடைய தொகுதிக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என்று அவர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல தொகுதிகளில், பல மா மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளில் வந்து விவசாயிகளும் சரி கிராம மக்களும் கடுமையான எதிர்ப்புகளை வந்து அந்தந்த பகுதிகளில் எழுப்பி வருகிறார்கள். இந்த வகையில்தான் தற்போது இந்த பிவானி தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு சென்ற வேட்பாளருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கருப்பு கொடி காட்டி அங்குள்ள பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார். இதன் காரணமாக அங்கு பிரச்சாரம் செய்ய முடியாமல் அவர் திரும்பி சென்றிருப்பதை பார்க்க முடிகிறது. இதே நிலைமைதான் ஹரியானா மாநிலத்திலுடைய பல தொகுதிகளில் நிலவுகிறது. அங்கு பாஜக வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். விவசாயிகளும் பல இடங்களில் பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாது என்ற தொடர் பிரச்சாரங்களை வந்து இந்த மாநிலத்தில் வந்து செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது பிரச்சாரத்துக்கு சென்ற பாஜக வேட்பாளர் அங்கிருந்து தீர்ப்பு அனுப்பப்பட்டிருக்கிறார். பொதுமக்கள் கருப்பு கொடி காண்பித்ததன் காரணமாக தொடர்ந்து பிரச்சாரம் செய்ய முடியாமல் சென்றிருக்கிறார். அதனைத்தான் தற்போது பார்க்க முடிகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.